என்னதான் பிரியாணி செஞ்சாலும் பிரியாணி வந்து கடையில் வாங்குற மாதிரி கலரே வரமாட்டேங்குது, டேஸ்ட்டும் வரமாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த பக்குவத்தில் மசாலா சேர்த்து நீங்கள் அரைச்சி இந்த பிரியாணியை செய்து பாருங்கள். இந்த பிரியாணி எந்த ஹோட்டலில் வாங்கினதுன்னு எல்லாருமே கேட்பாங்க. Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கணும். 6 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மல்லி எடுத்திருக்கேன். 6 டேபிள் ஸ்பூன் மல்லிக்கு 2 ஸ்பூன் வரைக்கும் மிளகு எடுத்துக்கலாம். இதுக்கு மிளகுத்தூள் சேர்க்கக்கூடாது, முழு மிளகு தான் சேர்க்கணும். அதே மாதிரி 3 ஸ்பூன் வரைக்கும் நம்ம சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் சின்ன ஜீரகம், அதே மாதிரி 6 ஸ்பூன் வந்து மல்லி, பாதிக்கு பாதி சேர்த்துக்கணும். மிளகு 1 ஸ்பூன் கம்மி பண்ணிக்கணும். பெரிய ஜீரகம் அது வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்பூனில் தான் எல்லா அளவும் எடுத்தேன். இதில் பாதி அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு இதே பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா தான் அந்த பிரியாணி டேஸ்ட் வரும். அதே அளவுக்கு நம்ம கிராம்பும் எடுத்துக்கலாம். அன்னாசி பூ வந்து 3 மட்டும் எடுத்துக்கோங்க, அதிகமாக வேண்டாம். இந்த அளவு நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஸ்டார் இது வந்து ஒரு 4 வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ பட்டை வந்து ரொம்ப முக்கியம். 15 கிராம் அளவுக்கு நான் பட்டை எடுத்திருக்கேன். கரெக்டாக நீங்கள் அளவு பார்த்து எடுத்துக்கோங்க, 15 கிராம். வரமிளகாய் வந்து நீங்கள் குண்டு மிளகாயாக இருந்தாலும் சரி, இந்த மிளகாயாக இருந்தாலும் சரி, 12லேருந்து 15 வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். நான் 12 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுதான் சரியான அளவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். பட்டை வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வறுத்து எடுங்க. உங்கள் வீட்டு பக்கம் வந்து நிறைய வெயில் இருக்குது, நீங்கள் மாடியில் குடியிருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு வெயிலுக்கு நல்ல வசதியாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அடுப்பில் வச்சு இந்த மாதிரி வறுக்கிறத விட நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுப்பில் வைக்கும்போது வறுத்த மாதிரியே இருக்கக்கூடாது. அதாவது மிதமான ஹீட்டில் வச்சு அந்த மிளகாய் வந்து லைட்டாக அப்படியே உடையிற அளவுக்கு இருக்கணும். அதுதான் நமக்கு வந்து சரியான பக்குவம். வெயிலில் காய வச்சு எடுத்தால் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அடுப்பில் வறுக்கிறத விட வெயிலில் காய வைக்கும்போது ரொம்ப வந்து நமக்கு நல்ல ஒரு வாசமாகவே இருக்கும். இப்போ இதை வந்து நான் மிதமான ஹீட்டில் வச்சு நான் வறுத்து எடுத்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நல்ல வெயில் அடிச்சிச்சு, அந்த வெயிலில் கொண்டு நான் அப்படியே வச்சுருவேன். பாருங்கள், இது வந்து எந்தளவுக்கு வாசம் ரொம்ப வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்துறக்கூடாது. ஒரு மிளகாயை எடுத்து பார்த்தீங்கன்னா அது உடையணும். ஸோ இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும்தான் நான் இதில் வச்சு வறுத்து எடுத்தேன். எங்கள் வீட்டு பக்கம் நல்ல வெயிலாக இருந்துச்சு, அதனால் நான் வெயிலில் கொண்டு வந்து ஒரு 1 மணி நேரத்துக்கு வச்சுட்டேன். இப்போ ஆல்ரெடி நம்ம தவாவில் சூடு இருக்குது, வெயிலும் அடிக்குது, அதனால் கரெக்டாக நமக்கு சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. ஒரு மிளகாவை எடுத்து இப்படி உடைக்கும் போது இந்த மாதிரி உடஞ்சி வரணும். இதுதான் பக்குவம். இப்போ சூடு இருக்கவே கூடாது. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் வந்து மிக்சியை ஓட விடாதீங்க, விட்டு விட்டு அரைக்கணும். இல்லைன்னா மிக்சி வந்து உடனே ஹீட் ஆயிரும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நான் அரைச்சேன். அரைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொரகொரப்பாக வந்திருக்கு. இதில் முக்கியமாக இன்னும் 2 பொருள் சேர்க்கணும். அதை சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். ஒரு 3-4 டைமுக்கு நீங்கள் அப்படியே ஆற விட்டு ஆற விட்டு அரைக்கணும். ஒரே தான் நீங்கள் அரைச்சிங்கன்னா அது வந்து மிக்சியும் கெட்டு போயிடும், அந்த பவுட்ரோட கலரும் மாறி போயிடும், பிரியாணி மசாலா கலர் மாறிடும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மேற்கொண்டு இதை நல்லா நான் ஒரு 3-4 தடவை அப்படியே விட்டு விட்டு அரைச்சிட்டு வந்தேன். ஒரே டைமில் நான் அரைக்கலைங்க, ஒரு 4 டைமுக்கு மிக்சி ஜார் வந்து ஆற வச்சு ஆற வச்சு அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் மஞ்சள் இது கூடவே உப்பும் சேர்க்கறதுனால சீக்கிரமாகவே இந்த பிரியாணி மசாலா வந்து கெட்டு போகவே போகாது. நீங்கள் 6 மாதம் வரைக்கும் இந்த வாசம் அப்படியே இருக்கும். எப்போவுமே நீங்கள் செய்கிற பிரியாணிக்கு என்னெல்லாம் மசாலா சேர்த்துருப்பீங்கன்னு தெரியாது. ஆனால் ஒரு தடவை மட்டும் இதே பக்குவத்தில் நீங்கள் மசாலா அரைங்க, அரைச்சி நீங்கள் செய்து பாருங்கள், பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சூடு ஆறி வரும். சூடு நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 250 கிராம் அரிசியில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் சரியாக இருக்கும். அரை கிலோவில் பண்ணுறீங்கன்னா 2 ஸ்பூன் போடுங்க பிரியாணி மசாலா. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட.